மதுர மரிக்கொழுந்து வாசம், ஏ ராசாத்தி உன்னோடைய நேசம். மானோட பார்வ மீனோட சேரும், மானோட பார்வ மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம்.
madura marikozhunthu வாசம், ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி இட்டு வச்சு நடந்துக்கிட்டு, கட்டுன்னா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட, விட்டு மிரு கண்ண வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட.
கட்டு அது உனக்கு மட்டும் தானா, இந்த சிட்டு கூட சிக்கியது ஏனா? இப்போது விட்டு குறை மாமா, அது உசர கட்டுதையோ தானா? இது இப்போது வாட்டுதென்ன பாட்டு, உன்னை அவுத்து விடு madura
marikozhunthu வாசம்,
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
அடி madura marikozhunthu வாசம்.
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.